அனைவருக்கும் வணக்கம். வாரியார் விரிவுரை விருந்து. திருக்குறள். எல்லா தேசத்தாரும் எல்லா நாட்டாரும் எல்லா நிறத்தாரும் எல்லா சமயத்தாரும் எல்லா காலத்தாரும் கருத்து வேறுபாடின்றி ஒப்ப முடிந்த உண்மை வேதம் நமது திருக்குறள் ஒன்றேயாம். உலகிலுள்ள எல்லா அறங்களையும் தன்னகத்தே கொண்டு சுரங்கச் சொல்லி விளங்க வைப்பது திருக்குறள். திருமால் குறள் வடிவு கொண்டு இரண்டடியால் மூவுலகையும் அளந்தார். வள்ளுவர் தமது குறளின் இரண்டடியால் எல்லா உலகங்களையும் அளந்து விட்டார். திருக்குறள் ஓதுவதற்கு எளிது, மனப்பாடஞ் செய்வதும் சுலபம். ஒருமுறை படித்தாலேயே போதும், உணர்தற்கு அரிது. வேதங்களிலுள்ள விழுப்பொருள்களை எல்லாம் விளக்கமாக உரைப்பது, நினைக்குந்தோறும் நெஞ்சில் தெவிட்டாத இன்பத்தை ஊற்றெடுக்கச் செய்வது. இதன் பெருமையை நன்கு உணர்ந்த மாங்குடி மருதனார், ஓதற்கு எளிதாய் உணர்தற்கு அரிதாகி வேத பொருளாய் மிக விளங்கி தீதற்றோர் உள்ளுதோறுள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என்றார். கடல் தண்ணீர் வற்றிவிட்டாலும் சூரியன் தட்பத்தை அடைந்தாலும் சந்திரன் வெப்பத்தை அடைந்தாலும் திருக்குறள் தனது பெருமையினின்றும் குறையாது. செய்யா மொழியென்னும் வடமொழி வேதத்தினும் பொய்யா மொழியாகிய இத்தமிழ்மறையே சாலவும் சிறந்தது. ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதி என்பது நம் நாட்டு பழமொழி. நால் என்பது நாலடியார், இரண்டு என்பது திருக்குறள். ஆதலால் திருக்குறளைப் போல் அறத்தின் நுட்பங்களை வரையறுத்து கூறும் நூல் முன்னும் இல்லை, இனி பின்னும் இல்லை. திருக்குறளை எடுத்து பொன்போல தத்தம் நூல்களில் அமைத்து பாடாத புலவர் பெருமக்கள் இல்லை. உதாரணமாக ஒன்றை காட்டுகின்றேன். கம்பர் ஒரு பெரிய கவி சக்கரவர்த்தி. கவிதா சாமர்த்தியத்தில் மிக பிரசித்தி பெற்றவர் கம்பர். அவரைப் போல் அழகாகவும் இனிமையாகவும் பாடவல்லவர் இல்லை. கம்பன் கவி உம்பர் நாட்டு அமிழ்தினும் இனிது. இது யாவரும் ஒப்ப முடிந்த உண்மை. வள்ளுவர் அழுக்காறாமை என்ற அதிகாரத்தில் கொடுப்பதழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றிக் கெடும் என்றார். ஒருவன் ஒரு பொருளை பிறருக்கு தர்மமாக கொடுக்கும் பொழுது எவன் பொறாமைப்படுவானோ அவன் அழிவது மட்டுமன்றி அவனுடைய சுற்றத்தாரும் உண்ண உணவும் உடுக்க உடையுமின்றி துன்புறுவர் என்பது மேற்கூறிய திருக்குறளின் பொருள். இந்த அருமையான திருக்குறளை கவி நாயகராகிய கம்பர் தமது இராமாயணத்திலே
ராமனுக்கு
விஸ்வாமித்ரர் வாமன அவதாரத்தை பற்றி கூறும்போது எடுத்து இன்பம் பயக்க உரைக்கின்றார். அவ்வருமை கவி வருமாறு: எடுத்து ஒருவர்க்கொருவர் ஈவதின் முன்னே தடுப்பது நினக்கிழிதோ தகைவில் வெள்ளி கொடுப்பது விலக்கு கொடி யோ உனது சுற்றம் உடுப்பதூம் உண்பதூம் இன்றி விடுகின்றாய். கவி அரசராகிய கம்பர் இப்படி பல இடங்களிலும் திருக்குறளை பொன்போல் எடுத்து அமைத்து தமது இராமாயணத்தை அலங்கரிக்கின்றார் என்றால் திருக்குறளின் பெருமையை அளவிட வல்லார் யாவர்? திருக்குறளை தொட்டாலும் கைமணக்கும், படித்தால் கண் மணக்கும், கேட்டால் செவி மணக்கும், சொன்னால் வாய் மணக்கும், எண்ணில் இதயம் மணக்கும். அத்தகைய தெய்வ மணம் வீசும் சீரும் சிறப்பும் உடையது திருக்குறள். சிந்தைக்கினிய செவிக்கு இனிய வாய்க்கினிய வந்த இருவினைக்கு மாமருந்து முந்திய நன்னெறி நாமறிய நாப்புலமை வள்ளுவனார் பன்னிய இன் குறள் வெண்பா என்றார் கவுணியனார் என்ற சங்கப்புலவர். திருக்குறளை பற்பல மொழிகளில் மொழிபெயர்த்து வேற்று மொழியினரும் பாராட்டி புகழ்வதே அதன் பெருமையையும் அருமையையும் நன்கு புலப்படுத்துகின்றது. வள்ளுவர் ஒருவருக்கே தெய்வப்புலவர் என்று பெயர். சங்கப்புலவர் 49 பெருமக்களாலும் நன்கு மதிக்கப் பெற்றவர். தூய வாழ்வில் வாழ்ந்தவர். எல்லா அறமும் உணர்ந்தவர். இத்தகைய சென்னாபோதார் திருவாய் மலர்ந்தருளிய இப்பொதுமறையும் பொன்னார் புகழுடையது, என்றும் இளமையானது, முப்பாலால் நாற்பொருள்களையும் நனி விளக்குவது. திருக்குறள் நம் செந்தமிழுக்கே ஒரு பெரிய கௌரவத்தை கொடுத்துவிட்டது. திருக்குறள் என்னும் திருவாபரணத்தால் தமிழ்தாயே மிகுந்த பொலிவுடன் விளங்குகின்றாள். தமிழ் எழுத்துக்கள் அகரத்தில் தொடங்கி நகரமெய்யில் முடிவடைகின்றன. எல்லா எழுத்துக்களும் இதற்குள் அடங்கிவிடுகின்றன. திருக்குறளும் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று அகரத்தில் தொடங்குகின்றது. கூடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் ஊடி முயங்கப் பெறின் என்று நகரமெய்யில் முடிவடைகிறது. இவ்வாறு வேறு எந்த நூலும் அமையவில்லை. இத்தகைய பல சிறப்புகளை உடையது திருக்குறள். திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று முப்பாலாக பிரிந்துள்ளது. இதில் முதலாவதாகிய அறத்துப்பால் இல்லறவியல், துறவறவியல் என்னும் இரு பிரிவினை உடையது. அவற்றுள் இல்லறவியல் பாயிரம் உட்பட 24 அதிகாரங்களை உடையது. துறவறவியல் விரதம், ஞானம் என்னும் இரு சிறு உட்பிரிவினை உடையது. விரதம் 9 அதிகாரங்களையும் ஞானம் 5 அதிகாரங்களையும் உடையன. இரண்டாவதாகிய பொருட்பால் அரசியல், அங்கவியல், ஒழிபியல் என்னும் 3 பிரிவினை உடையது. அவற்றுள் அரசியல் 25 அதிகாரங்களையும் அங்கவியல் 32 அதிகாரங்களையும் ஒழிபியல் 13 அதிகாரங்களையும் உடையன. மூன்றாவதாகிய இன்பத்துப்பால் களவியல், கற்பியல் என்னும் 2 பிரிவுகளை உடையது. அவற்றுள் களவியல் 7 அதிகாரங்களையும் கற்பியல் 18 அதிகாரங்களையும் உடையன. ஆகவே பால் 3, இயல் 8, அதிகாரம் 133, பாக்கள் 1330.
இவைகளை ஒருவன் நன்றாக படித்துவிட்டால் மீண்டும் ஒன்றையும் படிக்க வேண்டிய அவசியமில்லை. உலகம் போற்றும் உயர்நிலையில் விளங்கலாம். 1336 குறளும் பாயிரத்தினோடு பகிர்ந்தற்பின் போயொருத்தர் வாய்கேட்க நூலுளவோ மன்னு தமிழ்ப்புலவராய் கேட்க வீற்றிருக்கலாம் என்றார் நத்தத்தனார் என்னும் புலவர். ஆதலால் நம் தமிழ்நாட்டில் தமிழராய் பிறந்த ஒவ்வொருவரும் தமிழ் மறையாகிய திருக்குறளை அவசியமாக ஓதி உணர்தல் வேண்டும். நன்றி, வணக்கம்.